திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகனநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பன்யான் அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தின் நான்காவது பகுதி. நான் முகன் முதலா வானவர் தொழுதெழ ஈரடியாலே மூவுலகழந்து நால் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர் முடித்து திருநெடுமாலன்று அடிமுடியறியும் ஆதரவதனில் ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண் ஒரு ஆனாய் போற்றி பராய்த்துறை மேவிய பரனே போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி குற்றாலத்து எம் கூத்தா போற்றி கோகழி மேவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி பாங்கார் பழனத்து அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி இத்தி தன்னின் கீழ் இரு மூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி புறம்பல எரித்த புராணா போற்றி பரம்பரம் ஜோதி பரனே போற்றி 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 புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி.
திருச்சிற்றம்பலம். திருச்சதகம் ஐந்தாவது பகுதி, மெய் உணர்தல். மெய்தானரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையா என்னை கண்டு கொள்ளேன். புகவே தகேன் உனக் கண்பருள் யான் என் பொல்லாமணியே. தகவே என்னை உனக்காட்கொண்ட தன்மைய புன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணா அமுதே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. அறிவுறுத்தல். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்புனக்கென் ஊடகத்தே நின்று உருக தந்தருள் எம்முடையானே. ஊடகத்தே நின்று உருக தந்தருள் எம்முடையானே. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய். ஆழாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய். கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே. வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே.
திருவாசகத்தின் நிறைவு பதிகம் அச்சோபதிகம். முக்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திருஅருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் மறுவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அம்மையனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அம்மையனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே.